ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் வெளிவந்த my dear குட்டி சாத்தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய சாதனை செய்த திருப்புமுனை திரைப்படம். இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட முதல் முப்பரிமாண த்ரீ டி திரைப்படம் என்ற பெருமைக்குரிய திரைப்படம் இது. குழந்தைகளுக்காக தயாரிக்கப்பட்ட இந்த படம் பெரியவர்களுக்கும் புதுமையான திரைப்பட அனுபவம் தந்ததால் இந்தியா முழுவதும் வசூலை வாரி குவித்த மிகப்பெரிய சாதனை செய்த படம் இது my dear குட்டி சாத்தான். மலையாள திரையுலகின் சாதனையாளராக கருதப்படும் நவோதயா ஸ்டுடியோ அதிபர் அப்பச்சனின் மகத்தான சாதனைகளில் முக்கியமானது இந்த my dear குட்டி சாத்தான் என்ற இந்தியாவின் முதல் த்ரீ டி திரைப்படம். இந்த படத்தை தயாரிப்பதற்கு உருவாக்குவதற்கு முன்பு தன்னுடைய மகன்கள் இயக்குனர் ஜிஜோ பொன்னூஸ் மற்றும் ஜோ பொன்னூஸ் ஆகியோரை அமெரிக்காவுக்கு அனுப்பி வைத்து த்ரீ டி தொழில்நுட்பத்தை, முப்பரிமாண தொழில்நுட்பத்தை கற்று வரச் செய்து பிறகே இந்த திரைப்படத்தை த்ரீ டி முப்பரிமாண வடிவத்தில் தயாரித்தார். சில லட்சங்களில் திரைப்படங்களை தயாரித்து கொண்டிருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டுகளில் ஒரு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்ட முதல் படம் இது. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சில காட்சிகள் புதிதாக எடுக்கப்பட்டு டிடிஎஸ் ஒளி அமைப்புடன் மறுபடியும் வெளியிடப்பட்டது my dear குட்டி சாத்தான். மலையாளத்தில் முதல் டிடிஎஸ் ஒளி அமைப்பில் வந்த படம் என்ற பெருமையும் இரண்டாம் வெளியீடான my dear குட்டி சாத்தான் பெற்றது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்த படம் டிஜிட்டல் த்ரீ டி முறையில் வெளியிடப்பட்டது. உலகிலேயே த்ரீ டி முறையில் தயாரிக்கப்பட்டு பின்னர் பின்னர் டிஜிட்டல் த்ரீ டி முறைக்கு மாற்றப்பட்ட உலகின் முதல் திரைப்படம் என்ற பெருமையும் இந்த படத்திற்கு உண்டு. இந்த திரைப்படம் அநேகமாக அனைத்து முக்கிய இந்திய மொழிகளிலும் மொழிமாற்றம் செய்யப்பட்டு வெளியாகி வசூலை வாரி குவித்தது. My dear குட்டி சாத்தான் குறிப்பாக சோட்டா சேட்டன் என்ற பெயரில் ஹிந்தியில் டப் செய்யப்பட்டு வெளியாகி வசூலில் சாதனை முறியடித்தது. படத்தில் திரைக்கு முன் தோன்றியவர்கள் கெஜபதி ஸ்ரீகுமார், முகேஷ், திலீப் ஹவில், கொட்டரகாரா ஸ்ரீதரன் நாயர், பேபி சோனியா, மாஸ்டர் சுரேஷ், அரவிந்த், ஜைனுதீன், ராஜன் பி தேவ். திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள் படத்தொகுப்பு டி ஆர் சேகர், ஒளிப்பதிவு அசோக்குமார், இசை இளையராஜா, கதை ரகு ரகுநாத் பலேரி, டி கே ராஜீவ்குமார், தயாரிப்பு அப்பச்சன் ஜோஸ் பொன்னுஸ், இயக்கம் ஜிஜோ. கமல் நடித்த பாபநாசம் படத்தை இயக்கினாரே அந்த ஜிஜோ தான் இந்த படத்தையும் இயக்கினார். My dear குட்டி சாத்தான் படத்தினை அன்றே ஜிஜோ தான் இயக்கினார். My dear குட்டி சாத்தானின் கதை சுருக்கம் என்ன பார்ப்போம் வாருங்கள். தென்னிந்தியாவில் குறிப்பாக கேரள மாநிலத்தில் சாத்தான் வழிபாடு அதிகம் உண்டு. சில மோசமான மாந்திரீகவாதிகள் உலகெங்கும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட மோசமான மாந்திரீகவாதிகளில் ஒருவன் குட்டி சாத்தானை அடக்கி தனது கட்டுப்பாட்டில் மறைய செய்து தெரியாமல் ஒரு பாழடைந்த பங்களாவில் வைத்திருக்கின்றான். ஒரு நாள் ஏதேச்சையாக அந்த பங்களாவுக்குள் விளையாட்டாக நுழையும் இரண்டு சிறுவர்களும் ஒரு சிறுமியும் அந்த குட்டி சாத்தானை விடுதலை செய்து விடுகின்றனர். சாத்தானிடம் ஒரு உதவி கேட்கிறாள் சிறுமி. அதாவது தன் தாயார் இறந்துவிட்ட காரணத்தால் நாள்தோறும் மது அருந்தி உடலை கெடுத்து கொள்ளும் தன் தந்தைக்கு குட்டி சாத்தான் உதவ வேண்டும் என்று கேட்கின்றாள் கேட்கின்றாள் சிறுமி. சாத்தானும் இதற்கு சம்மதித்து சிறுமியுடன் அவள் வீட்டுக்கு வருகின்றான். சிறுமியின் வீட்டிலே யாரும் தெரியாமல் மறைந்திருக்கும் சாத்தான் சிறுமியின் தந்தையை திருத்துவதுடன் மற்றவர்களுக்கும் செய்ய வேண்டிய உதவிகளை செய்கின்றான். மீண்டும் சாத்தானை தன் பிடிக்குள் கொண்டு வர முயற்சிக்கின்றான் மந்திரவாதி. குழந்தைகளோடு குழந்தையாக குதூகலமாக திரியும் சாத்தானை இறுதியில் மந்திரவாதி மீண்டும் தன் பிடிக்குள் கொண்டு வருகின்றான். அவனிடமிருந்து குழந்தைகள் எப்படி அந்த my dear குட்டி சாத்தானை காப்பாற்றினார்கள் என்பதே படத்தின் மையக்கரு. படத்தின் கதை. குழந்தை முதல் பெரியவர்கள் வரை எல்லோரும் கொண்டாடிய ஒரு திரைப்படம்தான் my dear குட்டி சாத்தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.